ஸ்ரீ கணேசாய நமஹா. ஸ்ரீ குருப்யோ நமஹா. திருச்சிற்றம்பலம். வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதః பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ என்பதற்கேற்ப உமையுடன் கூடிய பரமேஸ்வரனையே நாம் வழிபட்டு வருகிறோம். அந்த ஈஸ்வரன் உமையொரு பாகனாக அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்க காரணமானவர் பிருங்கி மகாமுனியாவார். இவர் அம்மையை தவிர்த்து சிவபெருமானை மட்டுமே பிருங்கி மலையில் தவம் செய்து வழிபட்டு வந்தார். இவருக்கு சிவனும் சக்தியும் ஒன்றென்று உணர்த்தி நந்தீஸ்வரராக பரமேஸ்வரன் அருள் பாலித்தார். இந்த பதிவில் சென்னை பரங்கிமலை அடுத்து உள்ள ஆதம்பாக்கத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ ஆவுடை நாயகி அம்மன் சமேத ஸ்ரீ நந்தீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி சிந்திப்போம். இத்திருத்தலம் பரங்கிமலை ரயில் நிலையத்தின் அருகில் அமைந்துள்ளது. இக்கோயில் ஆதனி சோழனால் 1000 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டதாக கல்வெட்டுகள் கூறுகின்றது. மேலும் இக்கோயிலை மூன்றாம் குலோத்துங்க சோழன் புனரமைத்ததாக கூறப்படுகிறது. இக்கோயிலுக்கு கிழக்கு மற்றும் தெற்கில் 2 வாசல்கள் உள்ளன. கிழக்கு வாசல் வழியாக உள் செல்ல பலிபீடம் மற்றும் நந்தி காணப்படுகிறது. மகாமண்டபத்தின் உள் செல்லும் முன்பே ஸ்ரீ சுந்தர விநாயகர் மற்றும் ஸ்ரீ பாலமுருகர் காட்சியளிக்கின்றனர். அதை கடந்து மகாமண்டபத்தில் கிழக்கை நோக்கி லிங்க வடிவில் ஸ்ரீ நந்தீஸ்வரர் அருள் பாலிக்கிறார். சிவனை தொடர்ந்து தெற்கை நோக்கி நின்ற கோலத்தில் மிக அழகாக ஆவுடை நாயகி எனப்படும் ஸ்ரீ கோமதி அம்மன் அருள் பாலிக்கிறார். பிரகாரத்தை சுற்றி வர ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ பிரம்மதேவர், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ துர்க்கை அம்மன் கோஷ்ட தெய்வதைகளாக காட்சியளிக்கின்றனர். கோயிலின் தெற்கில் கிழக்கை பார்த்து ஸ்ரீ சுந்தர விநாயகர் அருள் பாலிக்கிறார். கோயிலை பிரதட்சணமாக வர ராகு, கேது, ஸ்ரீ காளஹத்தீஸ்வரர், நாகம் காணப்படுகிறது. கோயிலின் வடக்கில் கிழக்கை பார்த்து வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி காட்சியளிக்கிறார். மேலும் நவக்கிரகங்கள், ஸ்ரீ காலபைரவர், சூரியன் காட்சியளிக்கின்றனர். இங்கு ஸ்தல விருட்சமாக வில்வ மரம் காணப்படுகிறது. இக்கோயிலில் திங்கட்கிழமை பிரதோஷம், சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம் மற்றும் ஆருத்ரா தரிசனம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன.
திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் 5 பிரதோஷங்களுக்கு ரோஜா பூ மாலைகளை சிவன் மற்றும் அம்மனுக்கு சாற்றி வழிபட்டு வர விரைவில் திருமணம் கைகூடும். வழக்கு மற்றும் தீராத பிரச்சனை உள்ளவர்கள் இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ பைரவருக்கு ஞாயிறு மற்றும் அஷ்டமி தினங்களில் விளக்கேற்றி வணங்கி வர பிரச்சனைகள் தீர்ந்து நலமுண்டாகும். ஜாதகத்தில் நாகதோஷம், காலசர்ப்பதோஷம் மற்றும் களத்திர தோஷம் உள்ளவர்கள் இங்கு இருக்கும் ராகு, கேது மற்றும் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரை புஷ்பம் சாற்றி தீபம் ஏற்றி வணங்கி வழிபட ஏற்றம் உண்டாகும். பிருங்கி முனிவருக்கு சிவபெருமான் நந்தீஸ்வரராக, அதாவது காளையாகவும், மேலும் அம்மன் ஆவுடை நாயகி, அதாவது பசுவாகவும் அருள் பாலித்த இத்தலத்தில் உள்ள அம்மை அப்பனை வழிபட்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.